வாங்கப்பா, இப்போ நீங்கள் பார்க்குறது என்கிட்ட இருக்கிற Table Rose. Table Rose எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்கிட்ட 8 கலர் இருக்குது. 8 கலரும் இப்போ தான் பூக்கள் நிறையா பூத்துட்ருக்கு. இதை நான் ஒரு ஒரு ஜாடியிலையும் எப்படி நட்டிருக்கேன்னு பாருங்கள். எந்தெந்த தண்ணி கேனை கட் பண்ணி அதில் அடியில் இருக்கிறதுல மேலே இருக்குல்ல அதில் வச்சுருப்பேன் பாருங்கள். அழகாக இருக்கும் வச்சிங்கன்னா. எல்லாம் மேலே கைப்பிடி சேவத்தில் தான் வச்சுருக்கேன். இதில் எப்படின்னா எனக்கு கிடைக்கும் போது ஒரு சின்ன சின்னதாக கிடைக்கும். அப்போ எல்லாத்தையும் ஒரே இடத்துல நட்டுட்டேன். எல்லாத்தையும் ஒரு ஒரு இதுலேயும் 2-3 கலர் ஒன்றாவே இருக்கும் பாருங்கள். அதனால் நான் அதுக்கப்புறமா தான் இதை நான் வளர்ந்ததுக்கப்புறம் நான் வளர்த்து அதுக்கப்புறம் கட் பண்ணி நிறையா நட்டு வச்சுருக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதையும் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. ஏன்னா இதெல்லாம் ஈஸியாக வளரக்கூடிய செடி தான். இது ஒரு சின்ன இதில் நட்டு வச்சுருப்போம் பாருங்கள். எப்படி வளர்ந்துருக்கு, பூக்கள் பூத்துருக்கு. இப்போ தனித்தனியாக பிரித்து நட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே தனித்தனியாக பிரித்தாச்சு, பிரித்து நட்டு வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேறு வேறு கலர் எல்லாமே. என்கிட்ட மொத்தம் 8 கலர் இருக்குது. இதில் ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு. அதனால் இதை நான் பொறுமையாக காமிக்கலாம், கிறிஸ்மஸ்க்கு காமிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் பூக்கள் அழகாக இருக்கிறதுனால இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது என்ன சர்ப்ரைஸ்னு கிறிஸ்மஸ் அப்போ உங்களுக்கு சொல்கிறேன் நான். பாருங்கள், பிடிச்சிருக்கா? எத்தனை பேருக்கு Table Rose பிடிச்சிருக்கு அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இதில் அதான் சர்ப்ரைஸ் இருக்குன்னு அதுக்காக தான் எனக்கு சொல்லணும். நீங்கள் யார் யாருக்கு பிடிச்சிருக்கு Table Rose, யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் Table Rose யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இதில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு, சொல்லுவேன் என்னன்றத. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு சொல்லுவேன். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வைங்க.
Happy Christmas. Christmas கிஃப்டாக நான் இந்த 8 கலரு டேபிள் ரோஸ்லேயும் கட்டிங்கு என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு இருக்கேன். எப்படி கொடுக்கறதுன்றதை நான் அடுத்த ஷார்ட்ஸ்லேயோ வீடியோவிலையோ நான் உங்களுக்கு சொல்கிறேன்.